எல்லாருக்கும் வணக்கம் ஐ கான் பிலீவ் திஸ் இஸ் ஹாப்னிங் தேங்க் யூ ஸோ மச் மின்மினியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து லலிதா மேம் ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி டூலேயே என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க ஐ வாஸ் நாட் ரெடி அண்ட் ஐ தாட் அதுக்குள்ளே படம்லாம் முடிஞ்சு பை தென் தேட் படம் ரிலீஸே இருக்கும்னு நினச்சேன் பட் தென் ஐ ஹாப்பன் டு மீட் ஹர் அண்ட் தென் உங்களுக்கு என் ஒர்க்கும் பிடிச்சிது அண்ட் தென் நான் எதுனா சேர் லா ஆல்மோஸ்ட் அண்ட் அதர் கன்ஸ் கம்போஸர்கிட்ட போயிட்டாங்க பட் அப்புறம் ஷி வாஸ் கன்ஃபியூஸ்ட் ஐ சைட் இல்லை உங்கள் படத்துக்கு எது பெட்டரோ பண்ணுங்க அப்படின்னு ஷீ சைட் இல்லை உங்களோடு தான் இந்த படம் உங்களோடு தான் நான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு எட்டு மாதம் எனக்கு ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு ஐ வில் நாட் அக்ரி தட் இஸ் டிஃபிகல்ட் டு ஒர்க் வித் பிகாஸ் ஷி மோல்டட் மீ கம்ப்ளீட்லி லைக் ஒரு சைல்டு வந்து ஒரு அடல்ட்ஹுட் போகிற வரைக்கும் எனக்கு அது மாதிரி மோல்ட் பண்ணாங்க அவங்க ப்ராமஸும் பண்ணாங்க நீங்கள் படத்தில் இருக்கேன்னு மட்டும் சொல்லுங்கள் நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க ஐ ஃபீல் எனக்கு வந்து ஐம் வெரி பிக்கி வெரி கிளியர் அபவுட் வாட் ஐ வாண்ட் ஸோ அவங்க ரொம்ப ரொம்ப கிளியராக இருந்தது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு ஃபஸ்ட்டு வந்து ட்ரெய்லர் கட்டு தான் கொடுத்தாங்க அப்போயே டிசைட் பண்ணிட்டேன் மேபி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஐ டோல் மை ஹஸ்பண்ட் ஐ திங்க் இட்ஸ் பெட்டர் ஃபஸ்ட்டே ட்ரெய்லர் கொடுத்தோடனே நான் ரொம்ப பயந்துட்டேன் ஈ சார் தயவு செஞ்சு விட்டுறாத ப்ளீஸ் ஜஸ்ட் வெயிட் ஃபார் சம் டைம் ஐ டோல் நோ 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 ஆல்ரெடி அவங்க தியர் ரன்னிங் பிஹைண்ட் ஸ்கெடியூல் பெட்டர் ஐ டெல் ஹர் ப்ளீஸ் ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஹீ டோல் அண்ட் தென் நான் ஸ்டூடியோவில் இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க வி ஆர் ஆல் தேர் டு சப்போர்ட் யூ டோன்ட் வரி நீ எடுத்து பண்ண அப்படின்னு சொன்னாங்க ஸோ பை காட்ஸ் கிரேஸ் எடுத்துட்டேன் அதுக்கப்புறம் அந்த எயிட் அந்த எயிட் மந்த்ஸ் வந்து எனக்கு நான் சொல்லிவிட்டேன் எனக்கு டைம் எடுக்கும் நான் டைம் எடுத்தே பண்ணுறேன் ஒழுங்காக பண்ண ஒழுங்காக பண்ணணும் அப்படின்னா மேம் அதுக்கும் டைம் கொடுத்தாங்க கரெக்டாக டெட்லைன்லாம் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன் ஏதாவதுனா நான் கம் கம்யூனிகேட் பண்ணுறதுலாம் குட் பட் எட்டு மாதம் அவங்கள படுத்தி எடுத்துவிட்டேன் எந்த விஷயத்துலனா எப்படி என்னை நம்புறீங்க என்கிட்ட அப்படி என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள படுத்தி எடுத்துட்டேன் அது வந்து அது இம்போஸ்டர் சின்ரோம் நான் டீல் இருந்தேன் அண்ட் தென் சம்ஹவ் பேக்ரவுண்ட் ஸ்கோர் முடிஞ்சிருச்சு சாங்ஸ் வரப்போ திரும்ப மைண்ட் பிளாக்கு ட்ரெண்டு இது ஃபாலோ பண்ணுமா அது ஃபாலோ பண்ணுமா ஸோ மெனி திங்ஸ் இருந்துச்சு பட் தென் மேம் சொன்னாங்க உங்களுக்கு என்ன ஹார்ட்லேருந்து வருதோ நீங்கள் பண்ணுங்கள் தட்ஸ் அவு த இஸ் அப்படின்னாங்க ஸோ அங்கேயும் ஷி வாஸ் சப்போர்ட்டிவ் டியூன்ஸ் லாக் ஆகிடும் ஏன் லாக் பண்ணிங்க எப்படி லாக் பண்ணுறீங்க நிஜமாவே பிடிச்சிருக்கா ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் எனக்கு இருந்துச்சு சம்ஹோ எனக்கு வந்து ஹேவன் எனக்கு ஒரு அமேசிங் டீம் கிடச்சாங்க ஸோ ஐ வுட் லைக் டு ஸ்டார்ட் வித் என் ஹஸ்பண்ட் என் சிஸ்டர் ரஹிமா வந்திருக்காங்க அங்கே ஸோ அவங்கக்கிட்ட தான் என் ஹஸ்பண்ட் ரியாஸும் அவங்க இருக்காரு ஹி டசன்ட் லைக் ரொம்ப ஸ்பாட் லைட் ஸோ அங்கே ஒழிஞ்சிட்ருக்காரு பட் என்னென்னா வந்து எல்லா ஸ்க்ராச்சும் கிட்ட காமிச்சிட்டே இருப்பேன் எப்படி அப்ரூவ் பண்ணுறாங்க உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா நல்லா தான் இருக்கேன் இவ்வளோ யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் நடந்துச்சு ஸோ டில் தி என் லைக் எல்லாமே காமிச்சிட்டே இருப்பேன் ஐ டோல் முடிஞ்சிட்டே சொல்லிவிடுங்க ஏதாவதுனா ஜஸ்ட் எருமி பட் யூனோ அதுக்கப்புறம் என் பிரதர் குமரனும் இருக்கார் அவரும் ஒரு கம்போசர் ஸோ பீப்புள் வேர் சப்போர்ட்டிவ் ஐ வுட் லைக் டு ஸ்டார்ட் ஃப்ரம் மை கோர் டீம் ஹூ ஆர் சோ சப்போர்ட்டிவ் ஸ்ரீகாந்த் கிருஷ்ணா ஹீ இஸ் நாட் யூர் இஸ் ஆல்சோ அ கம்போசர் அண்ட் மியூசிக் சூப்பர்வைசர் மெயின் பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் வந்து எனக்கு இன் பர்சன் இருந்தது மாரி சக்தி அங்கே உட்காந்துருக்காரு ப்ளீஸ் ஸ்டாண்ட் அப் அவர் வந்து அவரும் ஒரு கம்போசர் நிறைய ஹிந்தி சாங்ஸ்லாம் பண்ணிகிட்டு பண்ணிகிட்ருக்காரு அதுக்கப்புறம் வந்து அரவிந்த் கிரசண்டோ ஹீஸ் தேர் ப்ளீஸ் கெட் அப் சாரி இட்ஸ் லைக் அ டீச்சர் ஸ்டூடெண்ட் தென் சதீஷ் இஸ் தேர் ஹீ இஸ் அ ப்ராஜெக்ட் மேனேஜர் ஹி ஹஸ் ஹெல்ப் மி அ லாட் அதுக்கப்புறம் வந்து சூரியான்ஷ் ஈவன் மோதன் அ சிங்கர் ஹி வாஸ் ஆல்சோ சூப்பர்வைசிங் த ஹோல் ஸ்கோர் ப்ளீஸ் சோ யூ கேன் சிட் தே நோ யூ ஸோ ஹி திஸ் இஸ் ஹிஸ் ஃபஸ்ட் ஹீஸ் கெட்டிங் இன்ட்ரடியூஸ்ட் ஹிஸ் ஃபஸ்ட் தமிழ் ஃபிலிம் த ஹீஸ் சாங் ஹிஸ் சாங் அதர் சாங்ஸ் ஆல்சோ இண்டியும் பண்ணியிருக்காரு அண்ட் ஸோ பிரஷாந்த் ஐ எம் மிஸ்ஸிங் பிரசாந்த் யார் சுரேஷ் கார்த்திக் அவங்களாம் தான் எனக்கு புஷ் பண்ணாங்க அதுக்கப்புறம் வந்து வேறு யார் யாரை விட்டுட்டேன் அதுக்கப்புறம் ஏம் அதுக்கப்புறம் வந்து ஜெரி ஜெரி ஹஸ்பண்ட் வெரி சப்போர்ட்டிவ் ஸோ இவங்களாம் தான் கோர் டீம் அப்புறம் ஏஎம் ஸ்டுடியோவில் ஏஎம் ஸ்டுடியோவில் தான் மிக்ஸ் நடந்துச்சு ஸோ கிருஷ்ணன் இங்கே இருக்கார் இஸ் அ வெரி ஃபேமஸ் அண்ட் ஹஸ் ஒர்க் ஆன் மெனி ஃபிலிம்ஸ் அதுக்கப்புறம் அரவிந்த் இருக்கார் அண்ட் ஷிவா சர்மைனா எனக்கு வந்திருக்காரான்னு தெரியல மிஸ்ஸிங் ஹிம் ஸோ கம்ப்ளீட்டாக பயங்கரமாக மிக்ஸ் பண்ணியிருக்காங்க லலிதா மேம்க்கும் ஷீ ரியலி வாஸ் ரியலி கம்ஃபர்டபுள் ஒர்க்கிங் அண்ட் ஐ திங்க் டீம் இல்லைன்னா இது மாதிரி இவ்வளோ பெரிய ஃபிலிம் வந்து யூ கே நாட் டூ இட் தேவர் தேர் இஸ் கோயின் த்ரூ அ லாட் ஆஃப் என்ன சொல்கிறது ஜூனில் வந்து என்ன ஆச்சுன்னா இது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க நான் தான் கம்போஸராக வரேன் அப்படின்னா அப்போ ட்வீட்லாம் வந்துச்சு இது மாதிரி வந்து ஏன் இவங்களை சூஸ் பண்ணிங்க தெர் ஆர் ஸோ மெனி டேலண்டட் பீப்புள் ஏன் ஆப்பர்ச்சுனிட்டி வரல ஸோ எனக்கு அது ரொம்ப டிஸ்டர்ப் ஆச்சு தென் ஐ தாட் நம்ம டைரக்டருக்கு நம்ம பெருமை சேர்த்து கொடுக்கணும் ஏன்னா அவங்க வந்து இவ்வளோ ட்ரஸ்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஐ தாட் அது புட் மை எஃபர்ட்ஸ் அண்ட் டூ ஒர்க் அண்ட் அந்த டைமில் ஷீசட் ஆல்பம் ரெடி பண்ணுங்கன்னு ஒன்று ஐயோ ஆல்ரெடி ஐ ஆம் லைக் டவுட்டிங் மை செல்ஃப் இதில் வந்து ஆல்பம் எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது ஒரு ப்ராசஸ் போச்சு அண்ட் ஸோ அல்டிமேட்லி ஆல்பமும் முடிஞ்சிருச்சு அண்ட் ஐ தேங்க் த சிங்கர்ஸ் சக்தி ஸ்ரீ இருப்பிறம் வந்து எனக்கு சக்தி ஸ்ரீ இல்லாமல் ஐ கே நாட் இமேஜின் எனிபடி எல்ஸ் அவங்கள மிஸ் பண்ணுறேன் அவங்க யூஎஸில் இருக்காங்க அண்ட் சிரிஷா ஷி ரெண்டு பாட்டு பாடியிருக்காங்க ஒன்று என்னோட ஒரு பாட்டு பாடியிருக்காங்க அண்ட் தென் சார்த்தக் கல்யாணி அவரையும் இது பண்ணுறேன் சூர்யான்ஷ் ஹஸ் டன் அ கிரேட் ஜாப் ஆல் தோ தமிழ் இஸ் நாட் இஸ் அது ஈஸ் அ நார்த் இண்டியன் ஹி ஹஸ் ரியலி அந்த கொட கொடைஞ்ச எடுத்துட்டாங்க லலிதா மேம் அவரை கரெக்டாக அந்த ப்ரொனன்சேஷன் வரணும்னு நானும் இல்லை ஸோ ஹி ஹஸ் டன் அ கிரேட் ஜாப் வந்துட்டு உங்களுக்கு ஒரு நார்த் இண்டியன் பாடுற மாதிரியே ஃபீல் ஆகாது ஸோ Uh, and thank you, uh, Think Music. Thank you so much for supporting. I have huge respect uh, because you bring in uh, new talents and you support them.